இனிய காலை வணக்கம். இன்றொரு செய்தி. நம்மை கோபப்படுத்துவது ஒருவரின் நோக்கமாக இருக்குமானால் பதிலுக்கு கோபப்படாமல் இருப்பது நம் கொள்கையாக இருக்கட்டும். மனதுக்கு பிடித்த வேலைதான் செய்ய வேண்டுமென்றால் உலகில் பாதி பேர் சினிமா, எழுத்து, கலை, ஓவியம் அல்லது கிரிக்கெட் அணியில்தான் வேலை பார்ப்பார்கள். பார்வையாளராக இருந்தால் பாராட்டு பெற இயலாது. கடினமான உழைப்பே உயர்வை தரும். அளவு கடந்த கஷ்டத்தை அனுபவிக்கிறோம் என்று கவலைப்படாதீர்கள். உங்களுக்காக எல்லையில்லா சந்தோஷங்கள் காத்திருக்கின்றன. ஒவ்வொரு மனிதனின் வாழ்க்கையிலும் பலவித அற்புதங்கள் நிகழ்ந்தே தீரும். ஒவ்வொரு நாளையும் மகிழ்ச்சியுடன் கொண்டாடுங்கள். கவலையையும் துக்கத்தையும் மகிழ்ச்சியான தருணங்களாக மாற்றுங்கள். நம்மை மதிக்காத இடம்தனில் வேடிக்கை காண நிற்பது கூட அவமானமே. அவமானங்களை அடகு வைத்து அடையாளங்களை உருவாக்குங்கள். எதிர்க்க துணிவில்லாதவன் வெற்றியை எதிர்பார்க்க முடியாது. தனது இயலாமையை ஏற்றுக்கொள்ள இயலாத போதுதான் இயல்பாக ஏற்படும் காழ்ப்புணர்ச்சியால் மனிதன் மற்றவனை விமர்சிக்கிறான். சூழ்நிலைகளால் மாறுபவர்கள் கண்ணீரோடு மன்னிப்பு கேட்பார்கள். சுயநலத்தால் மாறுகின்றவர்கள் கோபத்தோடு தர்க்கம் புரிவார்கள். உங்கள் மனதை தண்ணீரை போன்று உருவமற்று வடிவமற்று வைத்துக் கொள்ளுங்கள். தண்ணீரால் தான் தடைகளை கடந்து செல்ல முடியும். எவை வந்தாலும் அதை உடைத்தெறியவும் முடியும். ஆகையால் உங்கள் எண்ணத்தை, உங்களின் செயலை உறுதிப்பாட்டோடு வைத்துக் கொண்டாலும் கூட இடத்திற்கும் சூழலுக்கும் தகுந்தாற்போல் உங்களை மாற்றிக்கொள்ளுங்கள் என்று சொல்லி இந்த நாள் உங்களுக்கு மிகச்சிறப்பான நாளாக அமைய என் வாழ்த்துக்கள்.